வணக்கம் நேர்களே உங்களை எல்லாரையும் புது பதிவுல சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் புது பதிவு கிரகங்களின் சேர்க்கை மீன ராசியில அதாவது கால புருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான கிரகங்களின் சேர்க்கை பெறும்போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் சில விஷயங்கள்ல கவனமோட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே வரப்போகுது கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள்லாம் மாற்றம் பெறுது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் பதினைஞ்சாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி ஆகப்பட்டவர் முப்பதாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படி இருக்கும் போது சூரியன் சனி புதன் சுக்கரன் ராகு இந்த ஐந்து கிரகங்களின் ஆகப்பட்டது எந்தெந்த ராசி என்பர்களுக்கு மாற்று பலன்களை கொடுக்க போது எந்தெந்த ராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அடுத்து விரயஸ்தானம் காலபுருஷனுக்கு விரயஸ்தானம் தேவையில்லாத செலவுகளை தேவையில்லாத உபத்திரங்களை அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த இருந்து ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஜெனரலாவே பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் அடுத்து இழப்புகள் நிறைய இருக்கும் உயிர் பலிகள் நிறைய இருக்கும் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கோச்சார நிலவரப்படி ராசின்றது பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான் லக்னம் பாத்தீங்கன்னா அந்த ஜாதகருடைய பலன்கள் அந்த சிந்தனை சார்ந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இன்னைக்கு நீங்க இந்த பதிவுல கடைசி வரைக்கும் பாருங்க ஏன்னா உங்க உங்க ராசிக்கு சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவுல கண்டிப்பா இருக்கும் அதனால கடைசி வரைக்கும் பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எட்டாம் இடத்துல இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை எட்டாம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம் அடுத்து அதிகமான ஒரு மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் வழக்குகளை அதிகமாக கடன் வழக்கு நோய் தொந்தரவு இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் எட்டாம் இடம் இந்த எட்டாம் இடத்துல இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கொஞ்சம் பாதிப்பை அதிகமா தான் கொடுக்கும் இந்த இத அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த இத நீங்க ஒப்புக்கொள்வதற்கு உங்களுடைய மனம் ஒப்புக்கொள்ளவே கொள்ளாது ஏன்னா எட்டாம் இடத்துல கிரகங்களின் சேர்க்கை இருக்கும்போது உங்களுடைய உங்களுடைய மனமாகப்பட்டது நிறைய எதிர்மறை எண்ணங்களை நோக்கி பயணிக்கும் ஏன் நம்ம இத செஞ்சுட்டா என்ன ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன இப்படி வந்துருச்சுன்னா என்ன இந்த மாதிரியாக உங்களுடைய எண்ணங்கள் எதிர்மறையான ஒரு சிந்தனை சார்ந்துதான் இருக்கும் உங்களுடைய ராசி அதிபதியே அந்த சூரியனும் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு குடும்ப ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறாரு மூன்றாம் இடத்து அதிபதி பத்தாம் இடத்து அதிபதி ஆகப்பட்ட அந்த சுக்குரன் உங்களுடைய எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறார் உங்களுடைய ருணரோக சத்ரஸ்தானாதிபதி அடுத்து கலத்திர ஸ்தானாதிபதியும் ஆகப்பட்ட அந்த சனியும் அந்த எட்டாம் மண்டலத்துல இருக்கிறார் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகருக்கு அவருடைய சுய ஜாதகம் அந்த ராசி அதிபதி முக்கியம் அடுத்து அந்த குடும்ப குடும்பஸ்தானாதிபதி முக்கியம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழிலுக்கு உண்டான அமைப்புகளும் முக்கியம் அடுத்து உங்களுடைய வேலை இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறது அவ்வளவு பெரிய அளவுக்கு ஒரு நேர்மறையான பலன்களை கொடுக்கவே கொடுக்காது இந்த மார்ச் மாசம் பதினைந்தாம் தேதியிலிருந்து இந்த சிம்ம ராசி என்பர்கள் உங்களுடைய முடிவுகள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் நீங்களா சுயமாக ஏதாவது ஒரு முடிவெடுத்து ஏமாறக்கூடிய ஒரு தருணம் யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்து இழக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்கனவே நாங்க அந்த மாதிரி இழந்திருக்கோம் மேடம் அது எப்படி நான் திரும்ப செய்வேன் நான் செய்ய மாட்டேன் எனக்கு நம்பிக்கை இருக்கு ஏன்னா சில சிம்ம ராசி என்பர்கள் கரெக்டா இந்த பதினஞ்சு மூணுல இருந்து ஆரம்பிக்குதுன்னா அன்னைக்கு மத்தம் பண்ண மாட்டாங்க மார்ச் மாதம் பிப்ரவரி மாதமே சில பேர் பாத்தீங்கன்னா யாரையாவது நம்பி காசை குடுத்துருப்பாங்க அவங்க தராங்க தராங்கன்னு சொல்லிட்டு இப்ப உடனே கொடுத்துருவாங்க ஒரு வாரத்திலேயே கொடுத்துருவாங்க பத்து வார பத்து நாட்கள்லயே கொடுத்துருவாங்க இப்படி எல்லாம் இவர்களை நம்ம இந்த சிம்ம ராசி என்பர்கள் அந்த காசு பணத்தை இழக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த சிம்ம ராசி சிம்மராசி சிம்ம ராசி பாத்தீங்கன்னா இந்த தருணம் மிக முக்கியமான ஒரு தருணமாக கருது ஏன்னா அஷ்டம சனி ஒரு பக்கம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி குடும்பஸ்தானாதிபதி இப்படி பலவிதமான எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு அந்த எட்டாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய தருணம் யார் யாரெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறீங்க சிங்கப்பூர் மலேசியா அடுத்து மிடில் ஈஸ்ட் ஆஸ்திரேலியா இந்த மாதிரியான வெளிநாடு இடத்துல இருக்கிறவங்களுக்கு முழுமையாக கொடுக்கும் எல்லா இடத்துல இருந்தும் நாங்க தப்பிச்சிருவோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த பாதிப்புகள்ல இருந்து ஐம்பது சதவீதம் உங்களுக்கு கொடுக்கும் இப்போ இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஜாதகர் இங்கே இருக்கிறாரு வெளிநாட்டுக்கு எங்கயும் போல அப்படின்னு இந்த இடத்துல கருத்து வேறுபாடுகள் குடும்பம் சம்பந்தமாக நீங்க சொல்லுவீங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லுவாங்க அடுத்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கேட்க கேட்க மாட்டாங்க நீங்க மாட்டீங்க இப்படி இந்த இடத்துல கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும் ஆனா வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா இது ஐம்பது சதவீதம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை சொல்றத நீங்க ஒரு ஓகே நான் திங்க் பண்ணி உங்களுக்கு சொல்றேன் முடிவை நீங்க அப்படிலயே ஹோல்டுலயே வச்சிருப்பீங்க அதற்குண்டான ஒரு முடிவை நீங்க சொல்ல மாட்டீங்க ஒரு ஹோல்டுலயே வச்சு கொஞ்சம் நிதானமாக அவர்கள் கிட்ட கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கக்கூடிய ஒரு தருணம் இப்படிதான் அந்த ஒரு பேலன்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பலன்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் இங்க இருக்கிறவங்களுக்கும் வித்தியாசமான ஒரு பலன்களை தரப்போகுது இந்த சிம்ம ராசி என்பர்கள் வேலை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் மன உறுதியை இழக்கக்கூடிய ஒரு தருணம் ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு ஏழாம் வீட்டு அதிபதி அங்க எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் மன உறுதி இழந்த நம்மளுக்கு வேலையே கிடைக்காது நம்ம பிச்சை தான் எடுக்கணும் இப்படியா எதிர்மறையாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக வந்துடும் இதனால ரொம்ப வெறுப்புகள் ரொம்ப அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் இளம் வயதினரா இருக்கிறீங்க ஒரு டூ தௌசண்ட்ல பிறந்து நீங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஏன்னா உங்க ஜாதகப்படியும் சில விஷயங்கள் கொஞ்சம் நிதானமாக நடக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும் அதுவும் இதுவும் ஒண்ணு சேரும்போது நம்ம வாழ்க்கையில நமக்கு நல்லதே நடக்காது ஒரு முடிவுக்கு உங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு தருணம் அந்த எதுவும் நடக்காது இந்த ஐம்பத்தைந்து நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இவ்வளோ கிரகங்களும் வலுவாக செயல்படக்கூடிய ஒரு தருணம் நோய் தொந்தரவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் வெளிநாட்டுல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு நோய் தொந்தரவுகளினுடைய வீரியம் அதிகமா இருக்கும் கான்ஸ்டிபேஷன் அடுத்து நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அடுத்து உங்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு யார் யார் இருக்கலாம் கொஞ்சம் குறைபாடு இருக்குதோ உடனே மருத்துவரை அணுகி சில விஷயங்களை முன்னெச்சரிக்கையாக பண்றது நல்லது நீங்களா ஒரு ஒரு மருந்தை எடுத்து நானும் ஆயுர்வேதிக் செஞ்சுக்கிறேன் நாட்டு மருந்தை எடுத்துக்கிறேன் எல்லாம் செஞ்சீங்கன்னா நாட்டு மருந்து எல்லாம் எடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதிகப்படியான ஒரு விளைவுகளை இந்த சிம்மராசி என்பர்களுக்கு கொடுக்கும் அதனால ஆயுர்வேதிக்கும் போகவே போகாதீங்க நாட்டு மருந்துக்கும் போகாதீங்க எந்த அளவுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை ஒரு இருக்கும் நோய் தொந்தரவுகளும் கண்டிப்பா சில பேருக்கு இருக்கும் சில பேருக்கு வயதானவர்கள் யாராவது நோய் தொந்தரவுல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல அதற்குண்டான கண்டங்களும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும் என்னுடைய பெற்றோர்கள் கொஞ்சம் வயது முதிர்ந்த பெற்ற பெற்றோர்கள் கொஞ்சம் உடல் நலன்ல கொஞ்சம் குறைபாடா இருக்கிறாங்க அவங்களுக்கு ஏதாவது ஆபத்துகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கண்டம் இருக்கு ஆனால் வந்து அதுல கொஞ்சம் ஒரு மருத்துவ ஆலோசனை பெறது நல்லது ஏன்னா அவர்களுடைய சுய ஜாதகப்படியும் சில கண்டங்கள் நிவர்த்தியை கொடுக்கும் இந்த காலகட்டத்துல எட்டாம் இடத்துல இந்த ஐந்து கிரகங்களும் இருக்கிறதுனால எப்போதுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது நான் திடீர் அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்துல வரும் அதாவது நம்ம எதையோ நோக்கி பயணிக்க போது அந்த பயணம் வந்து உங்களுக்கு திடீர் மாற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும் போகும்போது ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் குடும்பத்தை மட்டும்தான் பிரியக்கூடிய ஒரு தருணம் அதனால நீங்க பெரிய அளவுக்கு இந்த காலகட்டத்துல எதிர்மறையாக சிந்தனை செய்யாதீர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி அசைவ உணவை எடுத்துக்கொள்ளவே கொள்ளாதீங்க இந்த ஐம்பது நாட்கள் ஒரு விரதம் கூட இருங்க தப்பு கிடையாது ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறேன்னு நினைச்சு நீங்க விரதம் இருந்துட்டீங்க அசைவ உணவை எடுக்காம மிக பெரிய அளவுல யோகமான காலகட்டங்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது ஏன்னா சில விஷயங்களை தியாகம் பண்ணும் சில யோகங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதனால அசைவ உணவுகளை யாராக இருந்தாலும் சரி அத கொஞ்சம் தவிர்த்துட்டீங்க இந்த காலகட்டத்துலனா நிறைய ஒரு மாற்றங்கள் வரும் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விரத முறைகளை நீங்க அனுஷ்டானம் செய்யுங்க ஒரு நாற்பத்தி நாள் உங்களுடைய பிடிச்ச தெய்வத்திற்கு உங்களுக்கு என்னென்ன தெய்வம் எல்லாம் பிடிக்குதோ இப்ப பிள்ளையார் பிடிக்கும் இல்ல முருகனை பிடிக்கும் இல்ல எனக்கு வராகி அம்மனை பிடிக்கும் இல்ல எனக்கு சிவனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எந்த தெய்வத்தை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதோ அந்த தெய்வத்துக்கு ஒரு நாற்பத்தி நாள் ஒரு கடுமையான வரக்கூடிய தொந்தரவுகள் இந்த காலகட்டம் முழுமையாக நீங்கிவிடும் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு மேடம் நீங்கதான் கடுமையா இருக்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நீங்க சாப்பிடாம யாரும் இருந்துடாதீங்க ஆன்மீக சில விஷயங்களே நீங்க முன்னின்று முயற்சி செய்யும் போது இந்த கிரகங்களின் பலம் ஆட்டோமேட்டிக்காக குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் விரத முறைகளை அனுஷ்டிக்கும்போது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் கணக்கு வைக்கிறீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் தான் செய்யணும் அதை பாதியிலேயே விடக்கூடாது பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள்ல அந்த ஒரு மூணு நாட்கள் பிரேக் இருந்தா கூட பரவாயில்ல அந்த மூணு நாட்கள தொடர்ந்து அடுத்து நீங்க கண்டினியூஸா அந்த கணக்கை வச்சுக்கலாம் அந்த இயற்கையான விஷயங்களுக்கு எந்த விதமான தடைகள் கிடையாது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அதனால நாற்பத்தி எட்டு நாட்கள் ஏன்னா உங்களுக்கு இந்த கிரகங்களின் சேர்க்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாட்களுக்கு இருக்கு அதனால நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க விரத முறைகளை டெய்லி தலை குளிக்கிறது டெய்லி வீட்டுல காலையிலும் மாலை விளக்கு ஏத்துறது வாசனை திரவியங்களை அதிகமாக பயன்படுத்துவது வீட்டுல அடுத்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆடம்பர விஷயங்களை அனுபவிக்காம இருக்கணும் பெட்ல போய் படுக்க கூடாது அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையை இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க அனுபவிச்சுட்டீங்க விரதம் இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக பெரிய தடைகளும் இந்த காலகட்டத்துல விலகக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும் எட்டாம் இந்த கிரகங்கள் இருக்கும் போது அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் உங்களுடைய உய ஜாதக பலனும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய ஜாதகத்துல இந்த ஐந்து கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கு இல்ல வேற ஐந்து கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்கு எனக்கு எந்த மாதிரியான பலன்கள் வரும் அப்படின்னு கேட்க நினைக்கிறவங்களும் தாராளமா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்